கருப்பு நிற சாலையில் சக்கரம் சுழன்று கொண்டிருந்தது. இரண்டு சக்கர வாகனத்தில் ஒய்யாரமாய் கேசவன் அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்தான். எதிர்காற்றில் தலைமுடி தென்னங்கீற்றாய் பறந்தது. அலுவலகத்தில் அன்றைய வேலை பரபரப்பாக ஓடியது அவனுக்கு. கேசவனுக்கு என்னாச்சு, இன்னைக்கு ஒரே சிரிப்பும் கும்மாளமுமாக இருக்கிறார் என்று அலுவலகத்தில் அரசல் புரசலாக பேச்சு அடிபட்டது. அன்றைய தினமும் புதியதாய்தான் பட்டது அவனுக்கு. அந்த சந்தோஷத்தை மனதிலே நினைத்து நினைத்து சிரித்து கொண்டான். கேசவன் சார், கேசவன் சார் என்று பீயுடன் ஆறுமுகன் கூப்பிடும் திரும்பி பார்க்காமலே ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி போய் கிடந்தான். திடுக்கிட்டவனாய், என்ன ஆறுமுகம் அண்ண என்றான். உங்களை மேனேஜர் சார் கூப்பிடுறாரு என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். தன் மேசையில் இருக்கும் 4-5 ஃபைல்களை எடுத்துக்கொண்டு மேனேஜர் ரூமுக்குள் சென்றான். கதவை மெல்லியதாக தள்ளி, வணக்கம் சார், நான் உள்ளே வரலாமா என்றான். வாங்க ஆனந்தன். எடுத்து வந்த ஃபைல்களை மேசை மீது வைத்தான். கையெழுத்து போட ஏதுவாக சரியான பக்கத்தை அடையாளமிட்டு சிறு சிறு பேப்பர் துண்டுகளை சொருகி வைத்தான். ஃபைல்களில் கையெழுத்து இட்டவாறே, என்ன கேசவன், டெல்லிக்கு மெயில் அனுப்பிட்டீங்களா? அனுப்பிட்டேன் சார். தூத்துக்குடியில் இருந்து வந்த பணத்தை நம்ம அக்கௌண்ட்டில் மாற்றிட்டீங்களா? நேத்தே மாற்றிட்டேன் சார். கேட்குற கேள்விக்கு பதில் மட்டுமே வந்தது கேசவனுக்கு. மனதில் கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தை கூட நரைத்து வெளுத்து போன முடியை காட்டிலும் அனுபவத்தையே மிகுதியாக கொண்டிருப்பவர்களிடம் விடுமுறை எவ்வாறு கேட்பது? ஏதாவது சொல்லிவிட்டால் என்ற பயம் வேறு. பயந்தால் நடப்பது ஒன்றுமில்லை. அந்த ரூமின் கதவினை அடைவதற்குள் ஒரு முடிவினை எடுத்தாக வேண்டும். இதோ கதவின் பிடியை பிடித்து திறந்தாகிவிட்டது சார் என்று மெதுவாக இழுத்தான் கேசவன். என்ன கேசவன், சொல்லுங்க. எனக்கு இன்னைக்கு மதியம் லீவு வேணும் சார். புன்னகைக்கு மாறாக கொஞ்சம் நேரம் தேவைப்பட்டது மேனேஜருக்கு. சரி எடுத்துக்கோ. Thanks sir. மறுபடியும் கதவின் பிடியை இழுத்தான். இப்போது மேனேஜர் அழைக்கிறார். ஒரு நிமிஷம் கேசவன். பிடியை லேசாக விடுவிட்டபடியே திரும்பி பார்க்கிறான். என்ன விஷயம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா கேசவன்? எனக்கு இன்னைக்கு கல்யாண நாள் சார் என்று தடுமாறி தடுமாறி சொல்லி முடித்தான். வாழ்த்துக்களை கைகுலுக்கலோடு பகிர்ந்து கொண்டார் மேனேஜர். பேசிக்கொண்டே இருவரும் வெளியே வந்தனர். அலுவலகத்தில் இருந்த அத்தனை கண்களும் அவர்கள் இருவரையும் சுற்றியே இருந்தது. தனியே போனவன் மேனேஜரோடு வருகிறானே, பதவி உயர்வாக இருக்குமோ என்று பலரின் வயிற்றில் எரிந்து கொண்டிருந்தது.
கேசவனுக்கு இன்னைக்கு கல்யாண நாளாம் என்று பட்டாசு வெடித்தது போல் பட்டென்று சொல்லி முடித்தார் மேனேஜர். தன்னுடைய பேக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு புறப்பட தயாரானான். இது எத்தனையாவது கல்யாண நாள் என்றது ஒரு குரல். திரும்பி பார்க்காமலே 4வது என்று சொன்னான். வாயில் வாழ்த்துக்கள் வந்து குவிந்தன. உதடுகள் புன்னகைத்தன. கேசவன் 1000 கனவுகளோடு வீட்டிற்குள் நுழைந்தான். மதிமுகம் மயில் தோகையாக கருநிற கூந்தல். கையினில் பார்த்து பார்த்து தொடுக்கப்பட்ட மல்லிகை கூந்தலில் சூடியிருந்தாள் ஆர்த்தி. சிவப்பும் மஞ்சளும் கலந்த பட்டுப்புடவை. கேசவன் வைத்த கண் வாங்காமல் தன் மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான். என்னங்க என்னை அப்படி பார்க்குறீங்க என்று ஆர்த்தி சொன்னதுதான் தாமதம். கையில் இருந்த பேக்கை கீழே போட்டுவிட்டு ஆர்த்தி என் ஓடி வந்து தன் இடுப்புக்கு மேலே தூக்கி ஒரு சுற்று சுற்றினான். என்னங்க புதுசாக கல்யாணம் ஆன மாதிரி, விடுங்க என்று போய் வெக்கத்துடன் கேசவனிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டாள் ஆர்த்தி. சாயங்காலம் சூரியன் மறைய கொஞ்ச நேரம் இருந்தது. இருவரும் பக்கத்தில் உள்ள சிவன் கோயில், பெருமாள் கோயில், பிள்ளையார் கோயில், சர்ச், மசூதி என ஒரு கோயிலையும் கடவுளையும் விடாமல் வணங்கினார்கள். அந்த வீதியிலேயே நல்ல ஹோட்டலா பார்த்து இருவரும் மூக்கு பிடிக்க சாப்பிட்டார்கள். வீட்டிற்கு வர மணி 9 தாண்டியிருந்தது. படுக்கை அறை ஜன்னலின் சுவாசத்தால் பிரகாசமாயிருந்தது. மல்லிகையின் வாசனை மூக்கின் நுனியை நனைய செய்தது. 0 வாட்ஸ் பல்பை தவிர விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டன. வெற்றுடம்போடு லுங்கி மட்டும் அணிந்தவாறு கேசவன் படுத்திருந்தான். கேசவன் முடி நிறைந்த மார்பில் கன்னம் வைத்து படுத்திருந்தாள் ஆர்த்தி. இருவர்களுக்கும் எந்தவிதமான சம்பாஷணைகளும் அங்கே நடைபெறவில்லை. மௌனம் மட்டுமே நிறைந்திருந்தது. கண்மூடி லயத்திருந்தாள் கேசவன். மெல்லியதாக ஓர் அழுகை. தேம்பலுடன் கண்ணீரை கரைத்து கொண்டிருந்தாள் ஆர்த்தி. என்ன ஆர்த்தி அழுவுற, என்னாச்சு உனக்கு? விசும்பிலேயே பதிலாக தந்தாள். என்னன்னு சொன்னாதான் தெரியும். எனக்கு குழந்தை வேணும். நமக்கு தான் குழந்தையே பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாருல, என்ன பண்றது ஆர்த்தி? ஆர்த்தியின் அழுகை பீறிட்டது. உள்ளத்தின் குமுறலை கண்ணீராக வடித்தாள். அக்கண்ணீரானது கேசவனின் மார்பு முடியை நனையச் செய்தது. அது அவனை வெட்கப்பட வைத்தது. ஆர்த்தியின் கூந்தலை மெல்ல வருடியபடி மார்போடு இறுக்கிக் கொண்டான் கேசவன். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குழந்தை முக்கியமானதாகும். அதுவரை மூடியிருந்த கண்களை இருட்டிலே நன்றாக திறந்து பார்த்தான் கேசவன். எங்கும் மயானமாக காட்சியளித்தது அவனுக்கு. ஆர்த்தியின் அமைதி வேறு அவனுக்குள் புகுந்து மனதை கரையானாய் அரித்து கொண்டிருந்தது.
கேசவனே பேச்சை ஆரம்பித்தான். ஆர்த்தி, நான் ஒன்று சொல்லட்டுமா? ம் என்ற ஒலி அவளிடமிருந்து வந்த பிறகே பேச ஆரம்பித்தான். நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு அனாதை விடுதிக்கு போவோம். நீயும் நானும் அங்கிருக்கும் குழந்தைகளை பார்ப்போம். நமக்கு பிடிச்ச குழந்தையாய் பார்த்து எடுத்து வந்து வளர்ப்போம். இதை பற்றி நீ என்ன நினைக்கிற? தட்டு தடுமாறி ஈரச்சுரணையில் சொல்லி முடித்தாள். ஆர்த்தியின் மனம் குட்டையை குழப்பி சேராக்கி இருந்தன. தான் கொஞ்சி விளையாட குழந்தை இல்லையே என்ற எண்ணமே அவளை முழுவதும் தின்று கொண்டிருந்தது. இருவரும் அழுத கண்களாய் நனைந்தனர். கேசவனின் மார்பில் படுத்திருந்த ஆர்த்தி அழுது அழுது கண்கள் சொருகி எப்போது உறங்கினாள் என்றே தெரியவில்லை. இரவு விடியலை நோக்கி நகர்ந்தது. ஆர்த்தி சிறுநீர் கழிப்பதற்காக கட்டிலிருந்து எழுந்திருந்தாள். கண்களை சுத்தமாக திறக்கவே முடியவில்லை. துக்கமும் தூக்கமும் அவளை ஓரிடத்தில் நிலை கொள்ள முடியாமல் தவிக்க செய்தது. பழகிய வீடு. கண்ணை திறக்காமலே புழக்கடைக்கு வந்தாள். காலினை சற்றே அகல விரித்து புடவையை கொஞ்சம் மேல் உயர்த்தினாள். தன் வயிற்றில் தங்கிய ஒன்று கீழே இறங்குவதாக நினைத்து தன்னையே மெய்மறந்து நின்றாள். இன்னும் முடியவில்லை சிறுநீர். கண்களையும் திறந்து பார்க்க முடியவில்லை. மூக்கின் ஓரம் நாற்றத்தை உணர்ந்தாள். என்னவாயிருக்கும் அந்த நாற்றம்? கண்களை தான் திறக்க முடியவில்லை. ஆனாலும் தன்னை கூர்மையாக்கி கொண்டாள் ஆர்த்தி. எவ்வளவு முயன்று பார்த்தாலும் அந்த வாசனையை அவளால் உணரவே முடியவில்லை. கிங் கிங் காதிலே ரீங்காரம், கேட்க துடிக்கும் ரீங்காரம். என்ன ஓசையாக இருக்கும்? ஆனாலும் அந்த ஓசையை திரும்ப திரும்ப கேட்க ஆவலாக இருந்தாள் ஆர்த்தி. உதடுகள் முணுமுணுத்தாள். கண்களை திறந்து என்னவென்று பார்க்க ஆசைப்பட்டாள். கண்ணை என்னவென்று பார்க்க ஆசைப்பட்டாள். கண்ணை திறக்க எவ்வளவு நேரமா? எப்படியாவது என் கண்ணை திறந்துவிடு இறைவனே என்று வேண்டிக் கொண்டாள். காதில் கேட்ட ரீங்காரமும் மூக்கின் நாசியை தொட்ட வாசனையுமே அவளின் கண்ணை திறக்க செய்தது. புழக்கடை ஓரத்தில் முள்வேலி. வேலிக்கு பக்கத்தில் அழுக்கு சாக்கில் ஒரு பச்சிளம் குழந்தை. புழக்கடைக்கு மேற்கு பக்கத்தில் சின்னதாய் சந்து தெற்கு புறச்சாலையை ஒட்டி இருந்தது. அந்த குழந்தை அப்போதுதான் பிறந்திருக்க வேண்டும். தொப்புள் கொடி கூட இன்னும் சரியாக அறுக்கப்படவில்லை. பிறந்த குழந்தையின் உடம்பிலே இரத்த சிதல்கள் அப்படியே ஒட்டி கொண்டிருந்தது. ஆர்த்தி குழந்தையை பார்த்த அதிர்ச்சியில் இருந்து மீள சில மணித்துளிகள் தேவைப்பட்டன. தெற்கு புறச்சாலையில் மறைவாக இருக்கும் இச்சந்தில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கலாம். ஏதோ காரணங்களுக்காக இக்குழந்தையை இங்கேயே விட்டுவிட்டு சென்றிருக்கிறாள் என்று அனுமானிக்க முடிந்தது ஆர்த்திக்கு. வீட்டுக்குள் ஓடியவள் வட்டாவில் தண்ணீரை நிரப்பி வந்தாள். இரண்டு கால்களுக்கும் நடுவினிலே குழந்தையை படுக்க வைத்தாள். தண்ணீரை தொட்டு குழந்தையின் பிஞ்சு உடம்பினை தடவுகிறாள். குழந்தையின் ஒவ்வொரு அங்கமாக ஆர்த்தியின் வீணை விரல்கள் நீவுகின்றன. குழந்தையின் தொடுதலையை எண்ணி எண்ணி மனம் சுகத்தை அடைந்து கொண்டிருந்தன.
குழந்தையின் இரத்த சிதில்களை துடைத்து மார்போடு அணைத்து கொண்டாள் ஆர்த்தி. கண் விழித்த கேசவன் படுக்கையில் மனைவி இல்லாததை அறிந்து திடுக்கிட்டான். குழந்தை இல்லாததை எண்ணி தற்கொலை ஏதாவது பண்ணியிருப்பாளோ என்று நினைத்து பார்க்கவே கொடூரமாக இருந்தது அவனுக்கு. ஆர்த்தி, ஆர்த்தி! ஒவ்வொரு அறையாய் மூச்சு வாங்க அவன் ஓடிப்போய் பார்த்தான். புழக்கடையில் வெளிச்சம் தெரிந்ததை பார்த்து அங்கு வந்து சேர்ந்தான். முதுகுப்புறமாய் மனைவியை பார்த்த சந்தோஷத்தில் பெருமூச்சு விட்டான். ஓடி வந்து ஆர்த்தியின் முன்னின்று இங்கே என்ன பண்ற கேட்டவுடன் குழந்தையை பார்த்த அதிர்ச்சியில் உறைந்து போனான். யாருது குழந்தை? இங்கே எப்படி வந்தது? உனக்கு எப்படி கிடைச்சது? கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றான். நடந்ததை பொறுமையாக சொன்னாள் ஆர்த்தி. வாய பொளந்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தான் கேசவன். எவ்வளோ அழகா கொழு கொழுன்னு இருக்கு. இந்த குழந்தைய கடவுளே அனுப்பி வச்சு நமக்கு குழந்தை இல்லாத குறைய தீர்த்து வச்சிட்டாரு. நான் யாருக்காகவும் இந்த குழந்தைய விட்டு தரமாட்டேன். இவன் என்னோட பிள்ளை என்று மார்போடு குழந்தையை இறுக்கி அணைத்து கொண்டாள். குழந்தை தனக்கு மடி கிடைத்து விட்டது என்பதாய் கண்களை மூடி உறங்கியது. சேவல் விடியலை கூவி அழைத்தது. கதிரவன் அந்த ஊரை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தான். அந்த செய்தி ஊர் முழுக்க பரவியது. வாங்கடா வாங்கடா, கேசவன் வீட்டில் ஏதோ குழந்தை கிடைச்சிருக்கான், பார்க்கலாம் என்று குழந்தையை பார்க்க கேசவன் வீடு முழுவதும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. குட்டி பசங்க குழந்தையை பார்க்க முடியாமல் பெரியவர்களின் கால் இடுக்குகளில் புகுந்து தலையை மட்டும் நீட்டி பார்த்து வாய்மேல் கை வைத்தனர். குழந்தை எவ்வளவு அழகா செவப்பா இருக்கு பாருடா. இரண்டு வாண்டுகளின் பேச்சுகள் அவை. கூட்டத்திலே சலசலப்பு. ஆளாளுக்கு பேச்சுகள் பலவிதம். இவ்வளோ அழகான குழந்தையை பெத்து போட்டு போறதுக்கு அவளுக்கு எப்படிதான் மனசு வந்ததோ தெரியலையே. கூட்டத்தில் ஒரு குரல். அனாதையா பச்சை புள்ளியை பெத்து போட்டு எங்கேயோ போயிட்டா. அவ எங்கையில் கிடைச்சானா நாக்க புடுங்கின்னு சாவர மாதிரி 4 கேள்வி கேட்பேன். குழந்தை உடம்புல இருக்கிற ஈரம் காயறத்துக்கு முன்னாடியே இப்படி தொப்புள் கொடி உறவை அறுத்துட்டு போயிட்டாளே என்றது கூட்டத்தின் மற்றொரு குரல். அது இதுன்னு வாய்க்கு வந்தபடி தப்பா பேசாதீங்க, அவளுக்கு என்ன நிலைமையோ என்னவோ. கூட்டத்தின் நடுவே கணீரென்று ஒரு குரல். அக்கூட்டத்தின் பேச்சு வரும் முழுவதும் குறைந்தது. மூச்சுவிடும் சத்தமும் அங்கங்கே இருமும் சத்தமும் தான் கேட்டது. ஆர்த்தியின் மடியில் இருந்த குழந்தை அழத் தொடங்கியது. இந்த அழுகைக்கு காரணம் தன் தாயை இவர்கள் திட்டுகிறார்களே என்று அழுகிறதா, இல்லை தனக்கு பசிக்கிறது உணவு கொடுக்க யாரும் முன்வரவில்லையே என்று அழுகிறதா தெரியவில்லை. குழந்தை அழுது கொண்டிருந்ததுகிறது.
கேசவன் பால் வாங்கி வருவதற்காக வண்டியை ஸ்டார்ட் செய்கிறான். கூட்டத்தின் நடுவே ஆர்த்தியின் மடியில் குழந்தை. கூட்டத்தில் உள்ள அனைத்து கண்களும் ஆர்த்தியையே பார்த்து கொண்டிருந்தார்கள். குழந்தையின் அழுகையையும் பார்க்கிறார்கள். இன்னும் ஓரிரு வினாடிகள் அக்குழந்தை அழுது அழுது விக்கி இறக்கப் போகிறது. ஆர்த்தி என்ன நினைத்தாலோ உடனே மாறாப்பை விலக்கி தன்னுடைய பாலை குழந்தையின் வாயிலே திணித்தாள். குழந்தையின் அழுகை நின்றது. எதுவரையில் இது நீடிக்கும்? கேசவன் பால் வாங்கி வரும் வரையிலா? இல்லை, இந்த இவளுடையதில் பாலே சுரக்காது என்று அந்த குழந்தைக்கு தெரியும் வரையிலா? ஆனாலும் எது எப்படி இருந்தாலும் உண்மையிலே ஆர்த்தி இன்று தாய்மை அடைந்து விட்டாள். தாய்மை அடைந்து விட்டாள். இந்த கதை உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா? என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கீழே உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு கதையும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.